இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். புஸ்தகம் சங்கீதம் 111வது அதிகாரம் 9ஆம் வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. நீங்கள் எங்கிருந்தாலும் நேரம் வந்துவிட்டது. இன்றைக்கு சபையின் மந்தமான தன்மையை ஒவ்வொருவராலும் காண முடிகிறது. பல உறுப்பினர்களின் மரணத்தை கூட ஒவ்வொருவரும் பார்க்க முடியும். நீங்கள் அக்கறையற்றிருப்பதால் நீங்கள் உணர்ச்சிகளை எடுத்துக்கொண்டீர்கள், மற்ற காரியங்களை எடுத்துக்கொண்டீர்கள். நீங்கள் சில மனிதனின் ஞானத்தின் மீதும் சில ஸ்தாபன அமைப்பின் இறையியல் மீதும் உங்கள் தாயினுடைய சபையின் அங்கத்துவத்தின் மீதும் சில விசுவாசமான போதகர் மீதும் நம்பிக்கை வைத்துள்ளீர்கள். ஆனால் அவை அனைத்தும் நல்லவை, அவைகளுக்கு எதிராக எதுவும் இல்லை. யூதருக்கு விருத்தசேதனம் முக்கியமானது போல, அது தேவனுடைய திட்டம் அல்ல. "நான் இரத்தத்தை காணும்போது," அது மட்டுமே. இன்று பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய உடன்படிக்கை மக்களுடன் தேவனுடைய உடன்படிக்கையாக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் வாழ்க்கை மக்கள் மத்தியில் சபையில் காட்சிப்படுத்தப்பட்டு அவரை நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக ஆக்குகிறார்.